இன்றைய தியானம். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். எண்ணாகமம் பனிரெண்டு ஏழு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிற ஒரு வார்த்தையை நம்ம வாசிச்சு, நம்மை குறித்து நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு சாட்சியை கொடுக்கணுமே ஆண்டவரே, அப்படி நான் வாழணுமேன்னு சொல்லி பாரத்தோடு நம்ம பர்சனலாக நம்ம ஒவ்வொருத்தருக்காக நம்ம ஜெபிக்க போறோம். மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறது ரெண்டாவது, எனக்காக நான் இன்னைக்கு ஜெபிக்க போறேன். எனக்காக நான் எனக்காக ஜெபிக்க போறேன்னா, நான் மோசே போல என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவளாய் உண்மை உள்ளவனா நான் வாழணும் ஆண்டவரே. பிரியமானவர்களே, எப்போ இந்த வார்த்தையை தேவனாகிய கர்த்தர் சாட்சியாக சொல்லுகிறார்? நீங்க ஒன்றாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரைக்கும், இது வரைக்கும் ஒரு முறை கூட யாராவது வாசிக்காம இருப்பீங்கன்னா என் கூட நீங்க பைபிளை திறந்துக்கோங்க, வாசிக்கலாமா? எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணி இருந்தபடியினால், கல்யாணம் பண்ணிட்டார். உடனே இந்த மோசே கூட பிறந்த சகோதரியாகிய மிரியாமும் சகோதரனாகிய ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, என்ன செய்யறாங்க? மோசேக்கு விரோதமா பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள். அவங்க பேசினது மோசேயை கொண்டு மாத்திரம்தான் கர்த்தர் பேசுறாரா பேசினாரா, எங்களை கொண்டு பேசலையா? இந்த வார்த்தைய கர்த்தர் கேட்டார் என்று வாசிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம கர்த்தருடைய ஊழியர்களை குறித்தோ ஊழியக்காரிகளை குறித்தோ கர்த்தருடைய பிள்ளைகளை குறித்தோ நம்ம அனுதினமும் பேசுறோம். பேசாம நம்ம ஒருத்தரும் இருக்கிறது இல்லை, நம்ம வாய் சும்மா இருக்கிறது இல்லை. யாரையாவது குறிச்சு நல்ல சாட்சி கொடுக்கிற மாதிரி சொல்லி, ஆனா அவங்க ஆனா இவங்க அப்படின்னு சொல்லி நம்ம குற்றப்படுத்துறோம். இங்கு மோசேயை குறித்து மிரியாமும் ஆரோனும் பேசுறத கர்த்தர் கேட்டார். இந்த வார்த்தை வாசிக்கும் போது எல்லாவது பயத்தோடு கூட நான் வாசிக்க கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். கர்த்தர் அதை கேட்டார். நம்ம யாரை குறித்து பேசுறோம், கர்த்தர் அதை கேட்கிறார். அதை கேட்டதுனால இப்ப அவர் சொல்றார், மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான். கர்த்தர் கொடுக்கிறார் இந்த சாட்சி.
பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான். நாலாம் வசனம், சடுதியிலே கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். மூன்று பேரும் போனார்கள். உண்மையாகவே பிரியமானவர்களே, இந்த பகுதியை வாசிச்சா நம்ம நெஞ்செல்லாம் பதறணும். நம்ம யாரை குறித்து பேசுறோம்? பழைய ஏற்பாட்டின் காலம் இன்னைக்கு இருந்தா நானும் நீங்களும் தப்பிருப்போமா? தவறா பேசுனாங்க. உடனே கர்த்தர் மூணு பேரை புறப்பட்டு எங்க வாங்க, ஆசரிப்பு கூடாரத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறார். உடனே அவர்கள் புறப்பட்டு போனார்கள். அஞ்சாம் வசனம், கர்த்தர் மேகத்தூணில் இறங்கி கூடார வாசலிலே நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். கர்த்தர் அந்த நாட்கள்ல எவ்வளவு அழகா டீல் பண்ணியிருக்கிறார் பாருங்க பிரியமானவர்களே. அவங்கள கூப்பிடுறார், ஆரோனை கூப்பிடுறார், மிரியாமை கூப்பிடுறார். அவங்க ரெண்டு பேரும் போறாங்க. அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தர் பேசுறாரு மிரியாம் கிட்ட, ஆரோன் கிட்ட. இந்த காலையில யாரோ ஒரு சகோதரி இடத்துல சகோதரன் இடத்துல கர்த்தர் பேசுகிறார். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன். கர்த்தர் என்ன சொல்றாரு? என் வார்த்தை கேளுங்க. உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்துவேன், சொப்பனத்தில் அவனோடு நான் பேசுவேன். ஆனா மோசேய நீங்க நினைக்கிற மாதிரி நான் பார்க்கல, என் தாசன் என்று சொல்கிறார். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். இந்த சாட்சியை பெறதுக்காக இன்னையிலிருந்து நம்ம ஊக்கமா ஜெபம் பண்ணுவோம். மிகுந்த சாந்த குணம் உள்ளவளாய் உள்ளவனாய் வாழணும். அவருடைய வீட்டில கர்த்தர் சொல்ல, என் வீட்டில் என் தாசனாகிய மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். கர்த்தாவே, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வீட்டிலே உண்மை உள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய வீட்டிலே உண்மை உள்ளவர்களாய் நம்ம வாழணும் பிரியமானவர்களே. அந்த கிருபை எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். எண்ணாகமம் பனிரெண்டு ஏழுல எங்கள் கர்த்தர் என் தாசனாகிய மோசேயோ என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று சொன்னீரே, எங்களையும் பார்த்து என் தாசன் என்று நீர் அழைக்கத்தக்கதாக நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். மிகுந்த சாந்த குணமுள்ளவர்களாய் ஆண்டவரே நாங்கள் இருக்க வாழ எங்களுக்கு அருள் புரியும் அப்பா. அந்த கிருபையை தாரும். உண்மை உள்ளவர்களாய் வாழ உதவி செய்யும். வீட்டில், வேலை ஸ்தலத்துல, சபையில, எல்லா இடங்களிலும் உண்மை உள்ளவர்களாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. உண்மை அற்ற ஒரு தன்மைக்கு நேராக எங்களை வழி நடத்துகிற எல்லா விதமான அசுத்த ஆவியின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். உண்மைக்கு புறம்பாய் வாழ்கிற வாழ்க்கை வாழ்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த நாளிலே சந்திப்பீராக, ரட்சிப்பீராக, பரிசுத்தப்படுத்துவீராக. மோசே போல உண்மை உள்ளவர்களாய் வாழ உதவி செய்வீராக. விண்ணப்பத்தை கேட்டு அப்படியே செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உண்மை உள்ளவர்கள் என்று நீர் எங்களை பார்த்து சாட்சி சொல்லுகிற வாழ்க்கைக்கு நேராய் எங்களை வழி நடத்தினதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.